முள்ளிவாய்க்கால் மாவீரர் நாள் செய்ய போகிற இடத்துக்கு போக ரெடி ஆகிட்டேன். இப்போ என்னடா ஃபுல்லாக வெள்ளமாக இருக்குது, இந்த இடம் ஃபுல்லாகவே வெள்ளமாக இருக்குது. அதில் வந்து எப்படி நடந்து முடிஞ்ச போய் அதை காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. இஞ்சால பக்கம் வந்து காடிச்சு கொண்டு இருக்குது. சரியான கொஞ்சம் காற்று கொஞ்சம் பலமாக. முள்ளிவாய்க்கால் வீதி ஒரு பக்கம் வந்து அங்கால அங்கால பக்கம் வந்து ஒரு சந்திரா பண்ற கடை என்று சொல்கிறது. அது என்று சொன்னால் முள்ளிவாய்க்கால் பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். அந்த இடத்துல வந்து வீதியெல்லாம் அந்த இடத்துல வீதியை வந்து புனரமைச்சிருக்காங்க. தார் தார் தாரெல்லாம் போட்டு இங்கால பக்கம் வீதி வந்து இப்படி தான் இருக்குது. காற்று சரியான காற்றா இருக்குது. கூடயே பிக்கிற அளவு காற்றடிக்குது. இன்றைக்கு தான் லைவ் வந்து வாரன், அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அதால் எப்படி இந்த செட்டிங்கெல்லாம் எப்படி பார்க்கணும்னு தெரியலை என்னால். சரி, இப்போ வந்து கமரா வந்து இப்போ அதில் வாகனம் வந்து நிற்கிது. சரியான இந்த இது வந்து வீ முள்ளிவாய்க்கால் ஒரு வீதி ஒன்று தான் இது. இந்த வீதியை பாருங்க, அப்படி வந்து வெள்ளம் வந்து இப்போ இந்த இல்லை அங்கால இடத்துல வந்து வெள்ளம் இருக்குது. இப்போ மாவீரர்கிட்ட பதினையும் தோஞ்சி தோஞ்சி கொண்டு முன்னேற்பாடு நடந்து கொண்டு இருக்கும். ஒரு சிலர் வந்து நிற்கிறாங்களாங்க. அந்த இடத்துலேருந்து இஞ்சால அப்படியே ஃபுல்லாகவே கொடிக்கம்பம் வந்து நட்டுருக்குது. ஒரு ஆள் வந்து ஒரு ஆள் வந்து ஒரு ஆள் நிற்கிறார். இப்போ அங்கே ஏற்பாடுகள் வந்து நடந்திருக்கு. முள்ளிவாய்க்கால் ஏற்பாடுகள், அதாவது நினைவு நினைவு இது ஏற்பாடுகள் வந்து அங்கே பாருங்க. முள்ளிவாய்க்கால் இதான் முள்ளிவாய்க்கால் வந்து இப்போ வந்து வெள்ளம் ஃபுல்லாகவே வெள்ளமாக இருக்குது. முள்ளிவாய்க்கால் மாவீரர் தினம் செய்கிற இடம் வந்து, அதாவது அந்த ஒரு சென்டரை வந்து பார்க்குறீங்களோ அந்த சென்டர் வந்து முள்ளிவாய்க்கால் மாவீரர் தினம் செய்கிறது. இப்போ அதை ஃபுல்லாகவே வந்து அப்படியே இதால் வந்து மக்கள் வந்து இப்போ மாவீரர் தினத்துக்கு மாவீரர் தினத்துக்கு வந்து இந்த விளக்கேற்ற வர மக்கள் வந்து இதால் வந்து தீபச்சுடர் ஏற்ற வர மக்கள் வந்து இதால் வரலாம். இதால் இந்த வீதியெல்லாம் வரலாம். ஏன்னா இங்கே வந்து வெள்ளம் கொஞ்சம் அதிகம் இல்லை, பெருசாக வெள்ளம் வந்து இல்லாதபடியாக இந்த வீதியால் வந்து வரலாம். சரியான காற்றா இருக்குது. ஆமாம், என்னடா அதில் எல்லாருமே வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. நான் வேலை செய்யாமல் போகிறேன், ஏதாச்சும் பேசுகிறாங்களா தெரியல.
நினைவு தூவி, நினைவு தூவில வந்து தண்ணி நிற்கிது, ஃபுல்லாகவே தண்ணி நிற்கிது. நினைவு தூவியில் நினைவு தூவி அப்படியே பார்க்குறீங்க, அந்த இடம் ஃபுல்லாகவே தண்ணி வந்து நிற்கிது. அதோட இப்போ இந்த இடம் தான் வந்து மாவீரற்ற முள்ளிவாய்க்கால் மாவீரர் துயிலும் இல்லம். ஃபுல்லாக வெள்ளமாக இருக்குது இடம் ஃபுல்லாக. சரியாக காற்றடிச்சு கொண்டு இருக்குது. ஒரு பக்கம் குடையை பிடிச்சி தள்ளாடி கொண்டு இருக்கேன். மழையும் தூரி கொண்டு கூடிய போனுக்கு பிரச்சனை.
என்ன வீடியோ எடுக்க போறீங்க?
பேச மாட்டீங்களே
இதை பேசத்தானே வேணும். உங்களை ஊர்ல இருக்கிற ஒரு நல்ல படியன் மூன்று மாவீரற்ற அக்காடமா நீங்க செய்யறது எங்களுக்கு கேவலமாக்குற ஒவ்வொரு முறையும் பேசி பேசி நாங்கள் உங்களை இல்ல உங்களோட அன்புல உங்களோட மனசுல அன்புல இருந்து நாங்க விலகி கொள்றோம் உங்களோட வேலையா ஏன் சொல்லுங்க.
லைவ். ஐயோ வேணாம் சுரேஷா, இல்லை சுரேஷா நான் போன சொல்கிறேன். ஐயோ
எனக்கு ஜெஸ்ஸி அண்ணா உண்மையா நான் ஜெஸ்ஸிக்கு நான் அஞ்சு நல்ல அன்பு உள்ளங்கள்ல ஒரு ஆளா இருந்த ஜெஸ்ஸி நீங்க செய்யுங்க.
லைவ் சுரேஷ், ஐயோ கடவுளே நன்றி.
இல்ல உண்மையா அன்பு கேட்கலங்க.
இல்லை சுரேஷ் நான் சொல்கிறேன், ஒரு நிமிஷம் கேளுங்க.
அஞ்சு எந்த எந்த மகன் இருக்கல்லோ, எந்த மகன் அந்த உறவு மாதிரி இருந்த ஒரு ஆள் தான் ஜெஸ்ஸி.
ஓ
நீங்க ஊர்ல எந்த பங்களிப்பும் இல்லாத சரியான கவலையா இருக்கு கூட உடைய போது
அது சரி. ஐயோ சுரேஷ் சுரேஷ் நான் சொல்கிறேன், சொல்கிறத கேளு, ஒரு நிமிஷம் கேளுங்க, ஒரே ஒரு நிமிஷம் கேளுங்க. அண்ணே நிலுக்ஷனா வந்து சொன்னார். நான் சொல்கிறேன் ஒரே ஒரே கேட்டுட்டு
சொல்லுங்க சொல்லுங்க கேட்டு நான் கேட்பேன் கட்டாயம் கூட கூட புரிய போகுது.
முடியும். அப்போ சரியா கூட அப்போ போன முறை அதுக்கு முதல் முறை வந்து நான் என்னால் இயன்ற அளவுக்கு செஞ்சேன். நீங்கள் ஒருக்கா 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 பே ஒரு பேச்சு ஒன்று தந்தீங்க. அதுக்கப்புறம் எனக்கு நிலுக்ஷனாக்கு சொன்னேன், நான் வந்தா சுரேசன் என்ன கதைப்பாரோ தெரியலன்னா.
அதுக்கு அப்புறம் வந்து நீங்க வேலை அதுக்கெல்லாம் நீங்க வேலை செய்ய உடனே சொன்னேன்.
நிலுக்ஷனா கூட உடனே கேட்டு சொன்னான் பாருங்க நேற்று.
நான் சொன்னேன் நாங்கள் பாடுறோம் வந்துட்டான்னு சொன்னேன்.
இல்லை நான் நிலுக்ஷனா மூணு மூன்று நாளுக்கு முதல் வந்து சொன்னேன்.
உண்மையா சரியான என்ன சொல்ல, எனக்கு எந்த மகனோட உங்களை வயசு குறைவு இல்லை.
குறைவோ ஆ
அப்ப நான் என்ன பாரு, எந்த மகனையே எப்படி பாக்குறேன்னா உங்களை அதை விட உயர்ந்த இடத்துல வச்சிருப்பேன்.
சரியா
நீங்கள் ஜெனி எல்லாம் இருக்கல்லோ என்ன சரியான வேலை. நீங்கள் கட்டாயம் நீங்கள் எங்களை இனி வழி நடத்தணுமாப்பா.
அது சரி.
நாங்கள் இந்த போராளி எனக்கு ஐம்பத்தி நாலு வயசு, வார வருஷம் உயிரோட இருக்கிறோம். ஏன் இந்த மலைக்கு நிற்கிறபடி ஆறு மணிக்கு வந்துட்டோம். இங்க பாருங்க, ஆறு மணிக்கு வந்து காத்தும் சாப்பாடிக்க போகணும்னு சொல்லு. நாங்கள் மாவீரர் நாள் கொண்டாடுவோம்.
ஓ
ஐநூற்றி எழுபத்தாறு பந்தம் சுத்திட்டோம். ஆனா இதுல பாருங்க, நீங்க எங்கட புள்ளையிலப்ப நாங்கள் நாளை செத்த நீங்க கொண்டு நடத்துவீங்க.
ஐயா ஏன் அப்படி கேட்குறீங்கண்ணா?
இல்ல இல்ல உண்மையா தான், நான் உண்மையா தான் சொல்றேன்.
அப்படி கேட்காங்க.
நீங்கள்
இல்லை, நான் நிலுக்ஷனா வந்தாண்டே சொன்னேன் கதைக்க. நான் சொன்னேன் அண்ணா நான் வரலாம் அண்ணா, நான் போனை தூக்கி கொண்டு வந்தா நான் வேலை செய்வேன்.
யாரும் இல்ல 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 யாரும் வர இங்க நானோ சரி யாரோ தடுக்க மாட்டேன். வந்து வேலை செய்ய எத்தனை பேர் ஒரு வயசான எனக்கு ஆப்ரேஷன் இல்லை. நான் ஆப்ரேஷன் நான் ஆப்ரேஷன் செஞ்சு ஒரு சின்ன வேலை கூட செய்யக்கூடாது.
என்ன ரொம்ப
என்ன இந்த நான் குஞ்சு நான் ஆப்ரேஷன் வந்து பத்து நாள் வாழ்க்கை இருந்தேன்.
ரொம்ப நடந்த உடனே சொல்றாரு.
ஒரு பெரிய கட்டி ஒன்று எடுத்தேன். ஆனால் நானே நிற்கிறேன் எங்களோட நாங்கள் மாவீரர் ஆகையிலேன்னு கவலைப்படுறோம். ஒரு மூணு மாவீரர் அக்காடமான் உங்களுக்கு எப்பயும் இருக்கு, ஏதோ செய்யுங்க, ஏதாவது செய்யுங்க.
ஐயோ கொரோனா நிலுக்ஷன் ஆண்டை வந்து சொல்ல நான் சொன்னேன் அண்ணா நான் வந்துருவேன் அண்ணா, போன முறை வந்து செஞ்சேன் நான் இந்த முறை சுரேசன் ஏதாச்சும் சொல்லிடுவார்.
இப்பயும் கூட என்ன கூட
அது
நிலுசன் அங்க என்ன வேலை செய்யணும் தெரியுமா? நிலுசனே கண்ணுக்கு இல்ல செய்ய முடியல. ஆனா அந்த நினைவேந்தலுக்குரிய மேடை ஓட்டு கொண்டு நேற்று நான் சாப்பாடு வேண்டி கொண்டு கொடுத்தேன்னா இன்னும் வழியில வராம இப்ப ரொபர்ட் வீட்டை போங்க, நீங்க வேலை செய்யணும்.
நான் அதில் இப்போ லைவ்ல இப்போ நீங்கள் நம்புறீங்க தெரியாது, இதைத்தான் சொல்லி கொண்டு வந்தேன். நான் வரையில எல்லாருமே கஷ்டப்பட்டு வேலையை செய்கிறாங்க, நான் போகாததுக்குன்னு பேசுகிறாங்களா தெரியற ராஜ்மண்டு.
பேசுவோம் தம்பி.
நான் உண்மைதான் நான் மறந்த
என்ன எங்களுக்கு உரிமை இருக்கு. நாங்கள் இயக்க பதினஞ்சு வயசுல இல்ல பதினஞ்சு வயசுல இயக்கத்துக்கு போய் நான் ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டும் இயக்கத்துல இருந்தேன்.
இல்லை இப்போ உண்மை அது சரி உண்மைதான். இல்லை அம்மா
இது பாருங்க, நீங்க நீங்க லைஃப் போடுற ஆட்களுக்கெல்லாம் சொல்லுங்க இப்படித்தான் இருக்கு எங்கட இந்த இந்த கிராமத்துல ஒருத்தர் பாக்குறேன் இல்ல சரியா?
இல்லை சரி
கிராமத்துல ஒருத்தர் என்ன பண்ணுவோம், ஜிஎஸ் கூட எங்கள்கிட்ட கேட்டுட்டு நிக்கிறேன். நாங்கள் மாவீரர் நாள் செய்வோம்.
உண்மைதான்.
தம்பியாக்கள் குடியுங்க, டீயை குடியுங்க, டீயை குடியுங்க, அதில் குடிச்சிடுவாங்க. நோடி
சரியான வெள்ளமாக இருக்கு சில பக்கம். எல்லாரும் சரியாக கஷ்டப்படுறாங்க இந்த இடத்துல வந்து சரியாக கஷ்டப்படுறாங்க எல்லாருமே. எல்லாரும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருக்காங்க. நான் உண்மைக்கும் என்னென்னு சொல்ல, நானே நம்ம வேலையை வந்து தொடங்கலை, நான் செய்யவும் இல்லை. என்னடா மீடியா ஆண்டு வந்தால் ஏதாச்சும் பேசுவாங்கன்ற ஒரு இது ஒன்று ஒரு பயம் ஒன்று இருந்தது. அப்போ அதெல்லாம் வந்து நான் வர முடியாமல் போட்டது. இங்கே வந்து எல்லாருமே வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. முழு பேரும் முள்ளிவாய்க்காலில் இருக்கிற எல்லா மக்களுமே வந்து இங்கே வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. இப்போ அந்த முள்ளிவாய்க்கால் மாவீரர் துயிலும் இல்லம்.
கொட்டுற மழைக்கே பாருங்க அந்த வேலை வந்து எப்படி இப்போ லைட் அதுகளை வந்து கொட்டுற மழைக்குள்ள வந்து லைட் வேலைகள் அதுகள் இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. சரியா வெள்ளம் வெள்ளம் தான் இங்கே சரியா நிற்குது. சரியான வெள்ளமாக இருக்குது. ஒரு பக்கம் வெள்ளம் இல்லை, ஒரு பக்கம் வெள்ளம் நிற்குது. இங்கே இருக்கிற எல்லா மக்களுமே அதாவது ஒன்றிணைஞ்சு சரியாக கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த மாவீரர் இந்த இந்த ஒரு இதை உருவாக்குறனாலும் சரி, இந்த பந்தலை போடுறனாலும் சரி. என்னடா இப்போ இலங்கை இந்த கிளைமேட் வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த கிளைமேட் வந்து எப்படி இருக்குது, கிளைமேட் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு கொஞ்சம் மோசமாக இருக்குது. அந்த கிளைமேட்லேயே வந்து இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே ஒன்றிணைஞ்சு இந்த தமிழர்களுக்குரிய அந்த மாவீரருக்குரிய முன் ஏற்பாடுகளை வந்து அதிகமாக வந்து செஞ்சுருக்காங்க.
சரியா காத்தடிச்சு கொண்டு இருக்குது. பாப்போம் உள்ளே போய் என்ன செய்கிறாங்கன்னு காட்டலாம். சரியா காத்தடிச்சு கொண்டு இருக்குது இஞ்சால. ஆன்மீக அறைகூவலாகவே மாவீரர்களது மரணம் திகழ்கிறது என்ற ஒரு வாசகம் வந்து என்னன்னா தண்ணி இல்லையாண்ணா, இங்கேருந்து இங்கே தான் போகுதுண்ணா.
இல்ல, அங்க அதுக்கால வந்து பாருங்க.
ஆ ஓ இங்கே வருதுண்ணா. இதால் வெட்டி விடலாம், வெட்டி விட்டாலும் உடைக்காத ஒன்று. இப்படி வெட்டி விட்டாலும் என்ன திருப்பி மழை பஞ்சா ரெண்டும் மோதி மோதி எப்படியாச்சும் ஒரு பக்கம் ஒரு பக்கம் மட்டும் தண்ணி போக தான் பார்க்கும்.
கல்லை வச்சு தள்ளிடலாம்.
விளங்கிட்டு ஒரு பக்கம் குறைஞ்சி ரெண்டு பக்கமும் சேமாக தானே இருக்குது கிட்டத்தட்ட. பாருங்க, எப்படித்தான் பட்டினாலும் திருப்பி திருப்பி போக தான் பார்க்கும் ஒவ்வொரு பக்கமும். முள்ளிவாய்க்கால் என்ற ஒரு நிலப்பரப்பு, முள்ளிவாய்க்கால் என்ற ஒரு பகுதியை வந்து வாழ்க்கையிலேயே யாருமே மறக்க மாட்டாங்க.